இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நான் அந்த தியானிக்கக்கூடிய காரியம் என்னவென்று சொன்னால், விதைக்கிறவனுடைய உவமை, அதை குறித்து தியானிக்க போகிறோம். கடந்த நாளிலே நாம் தியானித்தோம், விதைக்கிறவன் விதைக்கும் பொழுது நான்கு விதமான நிலங்களை மத்தேயு பதிமூன்றாவது அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொல்லி நம்ம குறிப்பிட்டிருந்தோம். அதில் முதலாவது வழியருகே விழுந்த நிலம், அது நம்ம கடந்த இதில் தியானித்திருந்தோம். இரண்டாவது அதிக மண்ணில்லாத கற்பாறை மேல் விழுந்த விதைகள். மூன்றாவது முள்ளுள்ள இடங்களில் இருந்த நிலத்தில் விழுந்த விதைகள். நாலாவது நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள். இப்போ இரண்டாவது அதிக மண்ணில்லாத கற்பாறை உள்ள இடங்களில் விழுந்த விதையை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். நண்பார்ந்தவர்களை பாருங்க, இந்த விதை விதைக்கும் பொழுது அந்த நிலத்துல விழுது. அந்த நிலம் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு இடத்துல சில நிலம் வழி அருகே இருக்கும், சில இடத்துல பாறை இருக்கும், சில இடத்துல கல் முள் அந்த மாதிரி இருக்கும், சில இடத்துல நல்லதாக இருக்கும். இப்போ பாருங்க, இப்போ விதைக்கும் பொழுது ஒரு சில விதைகள் அதிக மண் இல்லாத கற்பாறை உள்ள இடங்களில் விழுந்தது அப்படின்னு சொன்னால் இந்த விதைகள் வேகமாக வளரும். ஏன்னு சொன்னால் அதிக மண் இல்லாதனால வேகமாக வளர்ந்து அது வெளியே வர ஆரம்பிக்கும். ஆனால் பாருங்க, கொஞ்ச நாளில் அது உலர்ந்து போகும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்படின்னு சொன்னால் இவங்க இறை வசனத்தை கேட்கும் பொழுது சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்வாங்க. ஒரு துன்பம் வந்தபோது அவர்கள் ஆண்டவரை விட்டு விலகி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் குறிப்பிடுகிறார். நண்பார்ந்தவர்களை பாருங்க, எங்கள் சபையில் இப்படிப்பட்டதான ஒரு காரியம். ஒரு பெண்மணி ஆரம்பத்தில் வந்தாங்க. வந்த உடனே ஆண்டவரை உடனே ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்ட உடனே ஆராதனை வேளையில் பயங்கரமாக வந்து ஹல்லேலூயா ஹல்லேலூயா அந்நிய பாஷையில் அந்த வரங்கள் கிடைத்தது போன்று அவர் பயங்கரமாக செபித்து ஒரே சத்தத்தோடு துள்ளி குதித்து அப்படியாக ஆவியில் நிரம்பி அவங்க செபிப்பாங்க. அப்போது நம்ம பார்க்கும் பொழுது என்ன தோன்றும்? அப்போது எத்தனையோ நாட்களாக செபிக்கிறாங்க, இவங்கெல்லாம் அமைதியாக இருக்கிறாங்க, இவங்க வந்த புதுசுலேயே வந்து பயங்கரமாக ஹல்லேலூயா ஹல்லேலூயான்னு ஒரு விசுவாசத்தில் ஒரு ஆவியில் நிரம்பி செபிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணங்கள் நிறைய பேருக்கு வந்திருக்கும்.
எனக்கும் வந்தது, பரவாயில்ல, வந்த உடனே இப்படியெல்லாம் பயங்கரமாக ஆண்டவரை குறித்து செபிக்கிறாங்களே, ஆராதிக்கிறாங்களே அப்படின்ட்டு. ஆனால் பாருங்கள், கொஞ்ச நாள் தான் ஞானஸ்நானமும் எடுத்துக்கொண்டாங்க. உங்கள் வீட்டுக்காரர் போகக்கூடாதுன்னு சொன்னோடனே அப்படியே ஒரேடியாக நின்றுட்டாங்க. இப்போ என் அன்பார்ந்தவர்களை பாருங்க, இந்த அதிக மண் இல்லாத கற்பாறை மேல் விழுந்த விதையை போல இவங்க வேகமாக வளர்ந்தாங்க. அதே நேரத்தில் அதே வேகத்தில் இவங்க ஆண்டவரை விட்டு விலகி போனாங்க. என் அன்பார்ந்தவர்களை பாருங்க, இன்றைய நாளிலே சில பேர் அந்த அற்புதத்தை பார்த்து வருவாங்க. ஆண்டவர் இப்படியெல்லாம் நான் உங்களுக்கு நன்மை செய்வார், ஆண்டவர் அதை செய்வார்னு சொல்லி நம்ம சொல்லும் பொழுது அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த அற்புதங்களை பார்த்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உடனே ஆண்டவரை ஏற்றுக்கொள்வது போல வருவாங்க. ஆனால் பாருங்க, இந்த சொந்தக்காரங்க சொல்லுவாங்க, நீ சர்ச்சுக்கு போனால் நீ எதுலேயும் எங்கள் விசேஷங்களை சேரக்கூடாது, நாங்கள் உங்கள் விசேஷத்துக்கு வரமாட்டோம், நீ வந்து அங்கே போனால் நாங்கள் உங்களோடு சேர மாட்டோம், இப்படியெல்லாம் பலவிதமாக சொல்லும் பொழுது ஐயோ எங்கள் சொந்தக்காரங்க அப்படி சொல்கிறாங்க, அப்படி இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி இவங்க அப்படியே அடியோடு அப்படியே நின்றுவாங்க. நண்பார்ந்தவர்களை பாருங்க, இது போல் அந்த அற்புதங்களை பார்த்து வருகின்ற ஒரு கூட்டம். எங்கள் சபைக்கு இன்னொரு பொண்ணு வந்தாங்க. அவங்க ஒரு ப்ராப்ளத்தினால, ஒரு சின்ன ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனைனால விஷம் சாப்பிட்டு அதுலேருந்து அவங்க காப்பாற்றி பல லட்சங்கள் செலவு செய்து காப்பாற்றிட்டாங்க. ஆனால் வந்து சில நேரத்தில் பேச்சுகள் ஒழுங்காக அந்த கிளியராக வரலன்னு சொல்லி அந்த அம்மா எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. நான் சொன்ன ஆண்டவர் இருக்கிறார் வாருங்க, ஆண்டவர் சுதந்திரம் சொன்னோன்னே வந்தாங்க. ஒரே வாரத்தில் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த ரெண்டு வாரம் பாருங்கள் பாதியில் வர ஆரம்பித்தாங்க, அதுக்கப்புறம் நின்றுட்டாங்க. அப்போ இது போன்ற ஆட்கள், அப்போ அந்த அற்புதத்தை பார்த்து வருகின்ற ஆட்கள் இப்போ கொஞ்ச காலம் இருக்கிறாங்க, அப்புறம் நின்றுறாங்க. காரணம் என்னன்னு சொன்னால் அவங்க அற்புதத்தை பார்க்குறாங்க, ஆனால் ஆண்டவரை குறித்த அந்த அறிவு, அந்த வசனங்கள் அவங்க உள்ளத்தில் போய் வேர் விடலை. அப்போ வேர் விடும் என்று சொன்னால் அவர்கள் ஆண்டவருக்குள்ளே நிலைத்திருப்பாங்க. நண்பார்ந்தவங்களை பாருங்க, எங்கள் வீட்டில் மாடி தோட்டம் இருக்குது. அந்த மாடி தோட்டத்தில் வைக்கிற செடிகள்லாம் வளருது, ஆனால் அதில் காய்கள்லாம் பார்த்தா பெருசாக வரல, ஆனால் சின்ன சின்ன காய்களாக வருது. அப்போ காரணம் என்னன்னு சொன்னால் அதுக்கு அந்த வேர் ஆழமாக போக முடியல. மாடி தோட்டம் சின்ன சின்ன பையில தான் வைக்கிறோம், கொஞ்சம் மண். இப்போ அதிக ஆழமாக அந்த வேர் போக முடியாதனால பல செடிகள் ஒழுங்காக வரல, சில செடிகளை சின்ன சின்ன காய்கள் இப்படியாக வருது. நண்பார்ந்தவர்களை பாருங்கள், எந்த ஒரு செடியும் நல்ல ஒரு கனி தரணும்னா அந்த வேர் ஆழமாக அது இறங்க வேண்டும். அதே போல எந்த ஒரு மனிதனும் கனி தர வேண்டும் என்று சொன்னால் அவன் உள்ளத்திலே அந்த விதைகள், ஆண்டவருடைய வார்த்தைகள் ஆழமாக வேரூன்ற வேண்டும். நண்பார்ந்தவர்களை பாருங்க, அந்த கற்பாறை என்ன பண்ணுறதுன்னு சொன்னால் வேர் அதுக்கு மேலே இறங்க விட மாட்டேங்குது. அதே போல் இத்தகைய மனிதர்களுடைய உள்ளங்கள் ஒரு கடினமான ஒரு உள்ளமாக இருக்கும். அப்போ பாருங்க, இவங்க டக்குன்னு ஏற்றுக்கொண்டாலுமே கூட இவங்க நல்லவங்க டக்குன்னு ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் நம்ம நினைக்கலாம். ஆனால் பல நேரங்களில் அவங்களுடைய இருதயம் ஒரு கல்லை போல இருக்கும். எப்படின்னு சொன்னால், இவர்கள் ஒரு மேலோட்டமாக தான் எதுவுமே பார்ப்பாங்க, மேலோட்டமாக தான் எல்லாத்தையுமே தெரிந்து கொள்வாங்க. ஆழமாக தியானிக்க அவங்களுக்கு பிடிக்காது. இப்போ ஆண்டவரை குறித்து சண்டே சர்ச்சுக்கு வருவாங்க, அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமை ஒரு ப்ரேயருக்கு வாங்க, ஒரு தியான கூட்டத்துக்கு வாங்கினா வரமாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வருவாங்க ஒழிய எக்ஸ்ட்ரா நீங்கள் எந்த ப்ரேயருக்கு கூப்பிட்டாலும் அவங்க வரமாட்டாங்க. அப்போது அவங்க உள்ளத்தில் ஒரு கடினம், இவ்வளோ ஆண்டவருக்கு இவ்வளோ நேரத்தை கொடுத்தா போதும், ஆண்டவருக்குரிய விஷயங்களில் இவ்வளோ நேரத்தை செலவிட்டால் போதும், பைபிளை வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் பாஸ்டர் சொல்கிறது கேட்டால் போதும், அப்போது இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் படித்தா போதும், அவ்வளோதான். அதுக்கு மேலே அவங்க நே நேரத்தை ஒதுக்க அவங்க உள்ளம் ஒரு கடினமானதாக இருக்கும். அப்போது இவங்க அதுக்கு மேலே ஒரு நேரத்தை ஒதுக்கினாதான் அந்த வேதத்தை தியானிக்கும் பொழுது தான் அந்த வார்த்தைகள் அப்படியே அவங்களுக்குள்ள அப்படியே வேர் ஊன்றும், அது அப்படியே அவங்க உள்ளத்தில் பதியும். அவங்களை இருதயத்தின் பலகையில் ஆண்டவர் அதை குறித்து அநேக காரியங்களை வெளிப்படுத்துவார். ஆனால் இவங்க உள்ள ஒரு கடினமாக இருக்கிறதுனால, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே இதுக்கு செலவிடாதனால ஆண்டவருடைய வார்த்தைகள் ஆழமாக போகாது. என் அன்பார்ந்தவங்களை பாருங்கள், எங்கள் கிளினிக்கில் ஒரு பேஷண்ட், அவங்க கிறிஸ்தவர்கள் தான். அவங்க தலையெல்லாம் பாரமாக இருக்கும், ரொம்ப தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அப்போ என்னன்னு கேட்கும் பொழுது, யூடியூப்பில் ஒரு பிரபலமான ஒரு அரசு அதிகாரி, உயர்ந்த பதவியில் இருக்கின்ற ஒரு அரசு அதிகாரி, அவர் கிறிஸ்தவர் தான். அவர் பேசுகிற அந்த போதகத்தை கேட்டதுக்கப்புறம் எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என் அன்பார்ந்தவங்களை பாருங்க, வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்றது போல் யூடியூப்பில் ஒருத்தர் பேசுகிறான்னு சொன்னால் அவங்க பேசுகிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே நினச்சிக்கிறோம். அவங்க பேசுகிறோன்னே டக்குன்னு அதை எடுத்துக்கிறோம். ஆமாம், இவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்கும், யார் பேசுனாலும் எடுத்துக்கிறோம். ஏன்னா வந்து அவங்க பேசுகிறது கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு அந்த வார்த்தைகளுடைய ஆழம் நம்மளுக்கு தெரியவில்லை. வார்த்தை வார்த்தையினுடைய ஆழம் தெரியாதனால இவங்க பேசுகிறதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி இவங்க எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டதுனால இவங்களுக்கு தலைவலி, தூக்கம் வரலன்னு சொல்லி இப்படி கஷ்டப்பட்டுருந்தாங்க. இப்போ அன்பார்ந்தவர்களை பாருங்கள், அவர் சொல்கிறது கரெக்டாக தப்பான்னு இவங்களால் அனலைஸ் பண்ண முடியல. ஏன்னு சொன்னால் அந்த வார்த்தை இவங்களுக்குள்ளே ஆழமாக வேரூன்றவில்லை. நாங்கள் காலேஜ் ஜாயின் பண்ணும் பொழுது நாங்கள்லாம் சிலர் கூடி செபித்தோம். மேலே மொட்டை மாடியில் போய் செபித்தோம். அதில் பரம்பரை கிறிஸ்துவர் ஒருத்தர் வந்தார். கிறிஸ்துவர் தான், ஆனால் கிறிஸ்துவ மேலே ஒரு பெரிய விசுவாசம் கிடையாது. நாங்கள்லாம் சொல்லினதுக்கப்புறம் ஓகேன்னு ஏற்றுக்கொண்டு வந்தார். அப்போது நாங்கள் காலேஜில் இருந்த வரைக்கும் அவரும் நல்லா ப்ரேயரில் உட்கார எல்லாம் ஜெபித்தார், எல்லாம் இருந்தது. காலேஜ் முடிஞ்சு எல்லோரும் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலைக்கு ஊருக்கு அப்படி போயிட்டோம். ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து நம்ம சந்திக்கும் பொழுது அவர் என்ன பண்ணார்னா முஸ்லீம் ஆகிட்டார். அப்போ ஏன்னு சொன்னால் அவருக்குள்ள அந்த வார்த்தை ஆழமாக வேரூன்றவில்லை.
என் அன்பார்ந்தவர்களை பாருங்க, அவர் இஸ்லாம் சமூகத்தை தழுவினார் என்று சொன்னால் ஆண்டவரை குறித்து அந்த வார்த்தை. என் அன்பார்ந்தவர்களே, இது போன்று அநேகர் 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 ஆண்டவருடைய வார்த்தை இல்லைன்னு சொன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட நாளிலே யார் எது சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்வாங்க. இப்போ இந்த ஊழியர் இல்லை அந்த ஊழியர் சொன்னாலும் எடுத்துப்பாங்க, யூடியூப்ல இவர் பேசினாலும் ஓகே அதை கேட்பாங்க, அவர் பேசினாலும் கேட்பாங்க, யாரு சொன்னாலும் கேட்பாங்க. ஆனால் எது சரின்னு சொல்லி அவங்களால சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒரு அந்த ஒரு எண்ணங்கள், அறிவு இருக்காது. நண்பார்ந்தவர்களை பாருங்க, இதனால தான் இன்னைக்கு அநேக சபைகளிலே நிறைய போதகர்கள் என்ன சொன்னாலும் அந்த விசுவாசிகளை ஏற்றுக்கொள்கிறாங்க. எது சரி எது தப்பு அப்படின்னு ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு சபை இல்லை. இன்னைக்கு சபையெல்லாம் ஆட்டம் பாட்டம் அப்படின்னு சொல்லி போயிடுச்சு. வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் இந்த காலகட்டத்தில் இல்லை. ஒரு சில சபைகளில தான் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் தராங்க. ஆனால் நிறைய சபைகளில் பாட்டு பாடி ஆடி பாடி கடைசியில் வந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் இல்லை அதிகபட்சம் அரை மணி நேரம் மெசேஜ் கொடுத்து அனுப்பிச்சிடறாங்க. அந்த அரை மணி நேரம் மெசேஜும் அந்த ஆழமான சத்தியத்தை போதிக்காது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் ஆசீர்வதிப்பார் உயர்த்துவார், உங்களை வாழாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே அந்த அரை மணி நேரத்தை முடிச்சுட்டு அப்படியே போயிடுவாங்க. நண்பார்ந்தவர்களே, வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எந்த சபையில் வார்த்தைகள் அதிகமாக தியானிக்கப்படுகிறதோ அந்த சபையோடு இணைந்திருங்க. அந்த சபையில் உள்ள போதகர் கண்டித்து பேசுவார். ஆனாலும் அந்த சபையிலே அந்த போதகரோடு நீங்கள் இணைந்திருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மிகுந்த கனி தருவீர்கள். இப்போ பாருங்க, இத்தகைய அதிக மண்ணில்லாத பாறை மேல் விழுந்த விதையை போல அப்படிப்பட்ட மனிதர்கள் வேத வசனத்துக்கு அதிக நேரம் செலவிடாத அந்த ஒரு சூழலில் அற்புதங்களை பார்த்து நம்பி வருகின்ற அந்த ஜனங்க, யார் எது சொன்னாலும் கேட்கின்ற அந்த ஜனங்க பாருங்க, நல்ல ஒரு சபையில் ஐக்கியமாக இல்லைன்னு சொன்னால் அவங்க ஆண்டவர் விட்டு விலகி போயிடுவாங்க. இப்போ இறுதி காலத்தில் பிசாசானவன் அற்புதங்களை செய்யும் பொழுது அந்த அற்புதத்தையும் அவன் ஆண்டவர் பேரால தான் அற்புதம் செய்ய போகிறான். நான் பிசாசுன்னு சொல்லி அவன் அற்புதம் செய்ய போறதில்லை, நானே மெசியா, நானே கிறிஸ்து என்று சொல்லி தான் அவன் அற்புதம் செய்ய போகிறான். அப்போ அதையும் இவர்கள் ஏற்றுக்கொண்டு அவன் பின்னே போவார்கள். இன்னைக்கு வெளிநாடுகளை பார்த்தா பிசாசை ஆராதிக்கக்கூடிய ஒரு சபைகள் இருக்கிறது. அப்போ அந்த சேட்டன் சர்ச் அப்படின்னு சொல்லி எல்லாம் இருக்குது, பிசாசை ஆராதிக்கிறாங்க. அப்போ என்னன்னா அவங்களுக்கு எது சத்தியமே அவங்களுக்கு தெரியல, யார் எது சொன்னாலும் ஏற்றுக்கொள்றாங்க. நண்பார்ந்தவர்களே, இறுதி காலத்துல அநேக சத்தியங்கள் உங்களுக்கு முன் வந்து விழும். யூடியூப்லையும் சரி, நிஜத்திலும் சரி, புத்தக வடிவிலும் சரி, அநேக விதமான சத்தியங்கள் உங்களுக்கு முன் வந்து விழும்.
இதில் நீங்கள் உறுதியாக இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். சத்தியம் உங்களுக்குள்ளே வேரூன்ற வேண்டும். நல்ல சபையோடு நல்ல ஆவிக்குரிய மனிதர்களோடு உங்கள் ஐக்கியம் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்ம ரொம்ப கஷ்டம். இந்த இறுதி காலம் அவ்வளோ அவ்வளோ ஒரு கடினமான ஒரு காலம். அனைத்து விதமான செய்திகளும் அனைத்து விதமான வழிகளிலும் போதனை பண்ண அநேகர் கிளம்பியிருக்கிறாங்க. பணத்துக்காக, புகழுக்காக, இல்லை சில பேர் வயிற்று பிழைப்புக்காக, இப்படி பல விதத்தில் அவர்கள் அநேகர் கிளம்பியிருக்கிறாங்க. நீங்கள் சத்தியத்தின் ஆழம் உங்களுக்குள்ளே இல்லைன்னு சொன்னால் வழி விலகி போயிடும். என்ன அன்பார்ந்தவர்களே, அப்படி நாம் இருக்கக்கூடாது. சத்தியத்துக்கு நேரம் ஒதுக்குவோம். எதுவுமே ஈஸியாக கிடைக்காது. நம்ம சம்பளம் மாதம் ஃபுல்லும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாதான் கடைசியில் அவங்க சம்பளம் தராங்க. எதுவுமே எளிமையாக கிடைக்காது. அதுபோல் சத்தியத்துக்கும் நீங்கள் நேரம் செலவிட்டு அதை தியானித்தாதான் நீங்கள் கனி தர முடியும். மேலோட்டமாக நீங்கள் நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு போனீங்கன்னா நீங்கள் கனி தர முடியாது. என் நண்பார்ந்தவர்களை பாருங்கள், இன்றைக்கி நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இன்றைக்கி அஞ்சு வசனம் அஞ்சு அதிகாரம் படித்தேன், பத்து அதிகாரம் படித்தேன், நான் ஒரே மாதத்தில் நான் பைபிள் ஃபுல்லும் படிச்சுட்டேன், இதெல்லாம் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. என் நண்பார்ந்தவர்களே, அதெல்லாம் நீங்கள் முக்கியத்துவம் தராதீங்க. நீங்கள் மேலோட்டமாக அஞ்சு அதிகாரம் பத்து அதிகாரம் ஃபுல் பைபிள் படிக்கிறது முக்கியம் இல்லை. நீங்கள் ஆழமாக ஒரு நாளைக்கு நான் ரெண்டே வசனம் தான் படித்தேன், ஆழமாக படிங்க, தியானிங்க. இல்லை அஞ்சு வசனம் தான் இன்றைக்கி படித்தேன், ஆழமாக படிங்க, அது உங்களுக்குள்ள வேறு ஒன்று. நீங்கள் வேக வேகமாக படிக்கிறது முக்கியம் இல்லை, ஆழமாக படிக்கிறது முக்கியம். நமக்கு ஒரு பழமொழியெல்லாம் உண்டு, நீங்கள் சாலை உழக்கூடாது, அதாவது பரவலாக உழக்கூடாது, ஆழமாக உழ வேண்டும் என்று சொல்லி ஒரு பழமொழியெல்லாம் உண்டு. நண்பார்ந்தவர்களே, ஆழமாக உழுங்க, ஆழமாக வேத வசனத்தை படிங்க, தியானிங்க. அப்பொழுது உங்கள் வாழ்விலே நீங்கள் கனித்தருகின்றவர்களாக, நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக, நீங்கள் எத்தகைய ஒரு இடர்கள், எத்தகைய ஒரு சூழல்கள், எத்தகைய ஒரு சத்தியம் வந்தாலும் நீங்கள் நிற்பீங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க. ஜெபிப்போமா? அன்புள்ள தகப்பனே, இதோப்பானவரே, உலகத்தில் பலவிதமான சத்தியங்கள் இன்றைக்கு இருக்கிறது ஆண்டவரே. எது சரி எது தப்பு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆராய்ந்து பார்க்க ஆண்டவரே, அந்த சத்தியம் எங்களுக்குள்ள வேறு ஒன்று, உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்குள்ள வேறு ஒன்று. ஆண்டவரே, எங்கள் இருதயத்தை திறந்து கொடுங்க. எங்கள் இருதயம் கல்லான இருதயமாக இல்லாமல் ஒரு சதையான இருதயமாக மாற்றுங்க. அந்த சதையான இதயத்திலே உம்முடைய சத்தியம் வார்த்தைகள் ஆழமாய் வேரூன்றட்டும் அப்பா. ஒவ்வொருவரும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன்னு சொல்ல தந்தை, ஆமென், ஆமென். பேசுங்க.